தமிழகத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறத கணிச்சு வீடியோ பதிவு செய்து வருகிறோம். நம்ம ஏற்கனவே திருவள்ளூர், அரக்கோணம், மத்திய சென்னை தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள்னு வீடியோ பதிவு செய்திருக்கிறோம். அதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுக்குறேன், பாருங்கள். இந்த பதிவில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பில் டிஆர் பாலு அவர்களும், அதிமுக சார்பில் பிரேம்குமார் அவர்களும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேணுகோபால் அவர்களும், நாம் தமிழர் கட்சி சார்பாக களஞ்சியம் சிவகுமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இதில் ஏற்கனவே ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் 2019 வெற்றி பெற்ற டிஆர் பாலு அவர்கள் தான் மீண்டும் வெற்றி பெறப் போகிறார் அப்படிங்கிறது தான் நம்முடைய கணிப்பு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.